கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்தவர் ஒருவர் என்ன பண்ணுவாராம், ஒவ்வொரு வாரமும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னா இன்னைக்கு சனிக்கிழமை போய் சர்ச்சை வந்து நல்லா சுத்தம் பண்ணுவார். பெஞ்செல்லாம் தொடச்சி போடுவார், தரையெல்லாம் துடைத்து போடுவார், சுற்று வட்டாரங்களெல்லாம் பெருக்குவார். அங்கே பெருக்கிறதுக்கு ஆள் இருந்தாலும் இவர் வந்து ஸ்பெஷலாக நான் இதை செய்வேன்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் சுத்தமாக வைப்பாராம். ஏன்னா அவருடைய ஒரு கன்சர்ன் என்னன்னு சொன்னால், கர்த்தருடைய ஆலயம் ரொம்ப சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கணும், தேவன் தங்குகிற இடம் கொஞ்சம் கூட அழுக்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த திருச்சபையினுடைய உள் பக்கத்தை எல்லாம் அவர் சுத்தமாக வைக்கிறதுக்கு ரொம்ப கவனம் செலுத்துவாராம். ஏன்னா கோயிலுங்கிறது எப்போவுமே அழுக்கு தூசி மாசு எதுவும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஹோலினஸோடு இருக்கணும், அந்த சாங்டிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அந்த மாதிரி எண்ணத்தில். ஆனால் இந்த கோயிலை இவர் இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுவார். ஆனால் அவர்கிட்ட பேசுகிறவங்க, தொடர்பு கொள்கிறவங்க, அவங்ககிட்ட சம்மந்தப்படுறவங்க அவரை குறித்து சொல்லுகிற காரியம் வித்தியாசமாக இருக்கும். இவருடைய மனநிலை, இவருடைய குணநிலை, இவருடைய சுபாவங்கள், இவருடைய நடத்தைகள், அதில் நிறைய விஷயமான அழுக்குத்தன்மைகள் இருக்கும். இப்போ நிறைய பேருடைய ஒரு மனநிலை என்னன்னு சொன்னால், கோயில் சுத்தமாக இருக்கணும். ஆனால் கோயில் என்பது இப்பொழுது எங்கு இருக்கிறது? வேதாகமம் என்ன சொல்லுகிறது? நீங்களே தேவனுடைய ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு வாசிப்புகள், நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அநேகர் தாங்கள் தான் தேவ ஆலயம் அப்படின்னு பைபிள் சொல்கிறத கேட்டு அதனுடைய அடிப்படையில் தேவன் தங்குவதற்கேற்ற விதமாக இந்த ஆலயத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற விதமான ஒரு கவனம் கிடையாது. சர்ச்சு வந்து ரொம்ப பரிசுத்தமானது, கோயில் வந்து ரொம்ப பரிசுத்தமானது, ஆலயம் ரொம்ப பரிசுத்தமானது, அங்கே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அங்கே ரொம்ப ரொம்ப பரிசுத்தமாக இருக்கணும், செருப்பு தப்பி தவறி கூட உள்ளே வந்துடக்கூடாது, அந்த மாதிரி கவனம் செலுத்துவாங்க. ஆனால் அதை விட சுத்தமாக வைக்க வேண்டியது நம்முடைய இருதயமாகிய கோயில், நம்முடைய மனமாகிய கோயில். இந்த இருதயத்தை வந்து அழுக்கடை விட்டு விட்டு தவறான சுபாவங்கள், தவறான எண்ணங்கள், தவறான ஆசைகள், தவறான மனநிலைகள், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சிந்தனைகள், இவைகளால் மாசுபட விட்டுவிட்டு கோயில் என்று சொல்லப்படுகிற இடத்தை, ஆலயம் என்று சொல்லப்படுகிற இடத்தை அதிக பரிசுத்தமாக அதை நான் வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், அது எதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நிலை. நாம் வந்து சபை கூடி வருகிற இடத்த ரொம்ப சுத்தமாக தான் வைக்கணும், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும், அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை வந்து கடவுளுடைய ஆலயம் எண்ணி எண்ணிவிட்டு நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்க வேண்டிய அந்த கடமை குறித்து கவலையற்றவர்களாக இருந்தால் அது ஆண்டவருடைய பார்வையில் நலமாகிறார். முதலாவது நமக்குள்ளே சுத்தம் வேணும். அதனால் நாம் தேவனுடைய ஆலயம் என்கிற உணர்வை பெற்றுக்கொண்டு நம்மை தேவன் ஆலயமாக அழைத்திருக்கிறாருங்கிற அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரால் நம்ம பரிசுத்தமாக்கப்படும். ஆண்டவரை, முதலாவது நீர் தங்குகிற என்னுடைய இருதயம் வந்து சுத்தமாக இருக்கணும், இங்கே ஒழுங்காக இருக்கணும், எல்லாம் சரியாக இருக்கணும், என்னை நீர் ஆலயம் என்கிற ஒரு தகுதிக்குள்ளாக மாற்றணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அப்பொழுது நம்முடைய இருதயம் கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்படும், தேவன் தங்குவதற்கு ஏற்றதாக மாற்றப்படும். ஒவ்வொரு நாளும் இந்த மனம், இந்த இருதயம், இந்த சரீரம் என்கிற ஆலயத்தில் தேவனுக்கு உகந்ததல்லாத அழுக்குகளும் தூசிகளும் மாசுகளும் ஒட்டாதபடிக்கு ஒட்டினாலும் அவைகளை உடனே அகற்றி விடும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் மனம் திறந்து நாம் ஜெபிக்கணும். இதற்கு பதிலாக கோயில் என்று சொல்லப்படுகிற இடத்துல, ஆலயம் என்று சொல்லப்படுகிற இடத்துல போய் நான் காண்பிக்கிற பக்தி வைராக்கியங்கள் ஆண்டவருடைய பார்வையில் அது வந்து ரொம்ப விரும்பத்தக்கதாக இராது. நமக்குள்ளே ஆண்டவர் தங்க வேண்டும். அதற்கு தேவையான காரியங்களை நாம் சிந்திப்போம், அதற்கேற்றபடி செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.